நம்ம D J I Mavic three Classic unboxing plus அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்ட் தான் இது. இதை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக எப்படி ஆப்ரேட் பண்ணணுங்கிறத நான் ரெண்டாக சொல்கிறேன். இப்போ நான் அப் பண்ணி கேமராவை ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம முதல்ல அதை அன்பாக்சிங் பண்ணிடுவோம். ஒரு புதுசாக ஒன்று அன்பாக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த ஹாப்பியில் தான் நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னால் பேந்தம் ப்ரோ ப்ளஸ் வச்சுருந்தேன், ப்ரோ வச்சுருந்தேன், அப்புறம் ப்ரோ ப்ளஸ் வச்சுருந்தேன். இப்போ வந்து Mavic three Classic வாங்கியிருக்கோம். இதில் வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. அது மட்டும் இல்லை, இது வந்து ஃபுல் ஃபோர் கேல போடலாம், ஃபோர் கேல வீடியோ பண்ணலாம். பார்த்துக்குங்க. இப்போ நம்ம அதை கவரை கிளிக்கிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நல்ல ஒரு அழகான ஒரு கிளிப்பில் வருது பாருங்கள். இதை லாக் பண்ணி வைக்கிறது, இந்த மோட்டரோட பிளேடெல்லாம் வந்து நமக்கு சேஃப்டியாக வைக்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் ரொம்ப சேஃப்டியாக இருக்குது அது. அது மட்டும் இல்லை, ஃப்ரண்டில் கேமராவோட கிம்பல் ஆடாமல் அதுக்கு ஒரு மேலே ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. லெக்கை லெக்கெல்லாம் ஓப்பன் பண்ணுறதே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. லெக் ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம லெக்கில் எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ரிமோட் ஓப்பன் பண்ணிடலாம். இதில் ஜாய்ஸ்டிக்கை வந்து பின்னால் பாருங்கள், ஒரு அதுக்குன்னு ஒரு செப்பரேட்டாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ஸ்க்ரூ பண்ணி அதில் வச்சுருக்காங்க, நம்ம எடுத்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அடுத்து அதை ஸ்க்ரூ பண்ணி வைக்கிறோம். அது அடிக்கடி கழட்டணும்னு வேண்டாம், அது ஒன்ஸ் ஸ்க்ரூ பண்ணி வச்சாலே போதும் நமக்கு. அது ரெண்டாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங்கில் அது அடிபட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி வச்சுருக்கலாம். முன்னாலெல்லாம் அது சேர்ந்து வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், தனியாக தான் வந்து, சாரி சாரி தனியாக தான் வந்தது. இப்போ வந்து இது நல்லா காம்பேக்டாக இருக்குது. இப்போ ஜாய்ஸ்டிக்கை வந்து நம்ம மாட்டியாச்சு. அடுத்து என்ன, சார்ஜர். சார்ஜரும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் அந்த அந்த சார்ஜரை. அந்த சார்ஜர் வந்து ரெண்டு, அதாவது மூணு பேட்ரிக்கும் ரிமோட்டுக்கும் ஒரே சார்ஜரில் போடுற மாதிரி நல்லா காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது சார்ஜிங் கேபிள்ஸு. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பேட்டரியிலெல்லாம் வந்து கண்டிப்பாக சார்ஜ் இருக்காது. நான் ஆன் பண்ணுறேன், சார்ஜ் இல்லை, பேட்டரியில் சார்ஜ் இல்லை, எல்லாம் சார்ஜ் போடணும். சார்ஜ் போட்டுட்டு உங்களுக்கு வந்து அதை ஃப்ளை பண்ணி காட்டுறேன்.
பண்ணுறோம். ஆன் பண்ணி எப்படி செட் பண்ணணும்னா ஆண்ட்ராய்டு செட்டிங் மாதிரி தான். இந்தியா கேட்கும், இடம் கேட்கும், அப்புறம் டைம் கேட்கும், ஒய்ஃபை ஆன் பண்ண சொல்லும். நெட்டு ஆன் பண்ணி ஒய்ஃபையோ இல்லைன்னா எதாவது ஒன்று கனெக்ட் பண்ணிக்கணும். அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது அடுத்தடுத்து போயிட வேண்டியதான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தா உங்களுக்கு அது இதாயிரும். அப்புறம் உங்கள் ஜிமெயில் ஐடி கேட்கும், ஐடி கொடுத்துக்குங்க. ஐடி கொடுத்தா நம்ம வந்து உள்ளே போயிடலாம். இப்போ அவ்வளோதான் செட்டப்பு, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த இதில் இன்பில்டாக ஒரு எஸ்டி கார்டு கொடுத்துருக்காங்க, அது நல்ல ஃபியூச்சர். நமக்கு திடீர்னு ஃப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறதுல ஃபுல் ஆகிட்டா கூட இதில் ஸ்டோரேஜ் ஆயிரும். அது மாதிரி நல்ல ஒரு ஃபியூச்சர் தான் அது. அப்புறமா ஒரு பேக் இருக்குது. ஒரு பேக், அது ரொம்ப சின்ன பேக் தான். அந்த பேக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொண்டு போகிறது கொஞ்சம் வசதி குறவு தான். நான் வேறு பேக்கு மாற்றிட்டேன். மூணு பேட்ரி எக்ஸ்ட்ராவாட்டு வாங்கின ரெண்டு பேட்ரி அதில் இருக்குது. ஒரு பேட்ரி ஏற்கனவே ஹெலிகேம் கூட இருக்குது. அது காம்போ பேக்னால அது கூட நம்ம இந்தியாவில் வாங்கினது. இந்தியாவில் வந்து இது ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா என்னமோ. வெளியே சிங்கப்பூரில் வாங்கினீங்கன்னா ரேட்டு குறையும். இதுலேயும் சார்ஜ் இல்லை, சுத்தமான சார்ஜ் இருக்காது. எதுலேயுமே சார்ஜ் முதல்ல வச்சுருக்க மாட்டாங்க. மூணுமே காம்பேக்டாக சார்ஜ் போடுற மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்குது. அது சார்ஜ் போட்டுட்டு அடுத்ததான் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஹெலிகேம் ரொம்ப மெதுவாக ஹேண்டில் பண்ணணும் பாருங்கள். லெக்கெல்லாம் லெக்கை ஸ்மூத்தாக ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் பவர் பட்டன் பவர் பட்டன் பார்த்துக்கிட்டிங்கன்னா டபுள் டேப் பண்ணணும். டபுள் டேப் பண்ணி ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். வைக்கிறேன். அடுத்ததாக ரிமோட்டை இப்படி ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். டபுள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும். ஓகே, ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஹெலிகேம் மேலே பண்ண போகிறேன். இன்னும் ரெடி ஆகலை. ஹெலிகேம் ரெடியாக அதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் ரெடி ஆகலை. இந்த ஹெலிகேம் பற்றி நான் போடுறேன், ஃபுல் வீடியோ போடுவேன். இப்போ நான் உங்களுக்கு சின்ன டெமோ தான் காட்டுறேன். இது இது சம்மந்தமாக நிறைய பேர் வேணும்னு கேட்டிங்கன்னா கமெண்டில் வந்து எனக்கு ஃபுல் வீடியோ போடுங்கன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் டெமோவாக தான் போடுறேன். எப்படி ஆன் பண்ணணும், எப்படி ஃப்ளை பண்ணணும்னு மட்டும்தான் போட போகிறேன். அப்புறமா நிறைய நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைபராட்டு வந்து நம்மள்கிட்ட கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே சொல்லிக் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நான் ஹெலிகேமை ஆன் பண்ணியாச்சு, ஃப்ளை ஆகுது.
இப்போ நான் ஹெலிகேமை நம்ம கேமராக்கு நேராக விட்ருக்கேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கேமரா ஹெலிகேமை பார்த்துருக்கு, நம்ம மொபைல் ஹெலிகேம் நம்ம இதை பார்த்து கேமரா பார்த்துருக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே நான் மேலே அப் பண்ணுறேன். கேமராவை டில்ட் பண்ணிட்டு அப்படியே அப் பண்ணுறேன், அப்படியே மேலே போகுது. அப்படியே நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை அப்படியே காமிக்கிறேன். பறக்கைங்கிற இடத்துல இருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகு இருக்குது பாருங்கள். இயற்கையோட ஒரு அழகை நம்ம வந்து ரசிக்கணும்னா இதை போல் ஹெலிகாம் வியூவில் பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம இயற்கையை ரொம்ப நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மலைகளை உடைக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் பாருங்கள், சன்செட் ஆகுது, ஈவினிங் டைமு. இப்போ அப்படியே கேமரா கீழே கொண்டு வரேன், ஹெலிகாமை அப்படியே கீழே கொண்டு வரேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நேராக இருக்குது, தலைக்கு மேலே இருக்குது. அப்படியே கீழே கொண்டு வரேன் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமராவுமே நேர் நேராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, ஃபுல் சிஸ்டம் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஃபுல்லாகவே எல்லாமே எனக்கு சொல்கிறேன். அப் அப் எப்படி அப் பண்ணுறது, எப்படி டவுன் பண்ணுறது, லோ பேட்டரி எப்படி, இதோட எக்ஸ்போசர் எப்படி பண்ணணும், கேமராவை எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன மாதிரி காற்று இருந்தால் எப்படி யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஃபுல் வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுப்போம் நம்ம. இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறத நம்ம வடக்கு நண்பர் ஒரு ஆள் பார்த்துட்ருக்காரு. வடக்கு நண்பரை காட்டுவோம். வடக்கு நண்பர் அங்கேருந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. இப்போ அவரை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் அவரை அப்படியே ஜூம் பண்ணுறேன். ஓகே, ஸ்மைலியாக இருக்கார் அவர். அவர் ரொம்ப வெக்கப்பட்டு கை காட்ட கூட ஒரு மாதிரி வெக்கத்தில் இருக்கார். Okay friends, thank you.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போடணும்னு நமக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். Okay friends.